வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரன். இன்றைக்கு ஒரு அருமையான இறால் பொரிச்சு ஒரு குழம்பு பிரட்டல் மாதிரி, அதோட வந்து cheese naan ரெண்டும் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்கோ பார்க்கலாம். அருமையாக இருக்கும், செய்து பார்ப்போம். அதுக்கு தேவை மா, ஈஸ்ட், யோக்கட், உப்பு, தண்ணி, எண்ணெய். ஈஸ்ட் வந்து 5 கிராம் ஈஸ்ட் வந்து போட்டிருக்கிறேன் ஒரு பேசினில். பிறகு தண்ணியை ஊற்றி ஒரு 310 ml தண்ணி. இது சின்ன கரண்டியால் 3 கரண்டி உப்பு போடுறேன். போட்டுட்டு இந்த யோக்கட்டையும் இதுக்குள்ளே போடுவோம். தயிரும் போட்டுட்டு அதை வடிவாக கிளறி விடுங்கோ. ஏன்னா அந்த ஈஸ்ட் வந்து கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் வந்து வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு நான் ஒரு 3 கரண்டி பெரிய கரண்டியால், மேச கரண்டியால் எண்ணெய் விடுறேன். அதையும் சேர்த்து வடிவாக கலந்து விடுங்கோ. கலந்து போட்டு நான் 750 கிராம் மா போட்டு இதை குழைக்க போகிறேன். எல்லாத்தையும் வடிவாக சேர்ற மாதிரி வடிவாக குழையுங்கோ. நல்ல வடிவாக அடித்து குழைக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, நல்லா குழைச்சி போட்டு இப்படி கொஞ்சம் உருட்டி எடுத்து போட்டு நான் இதை வந்து 2 மணி நேரம் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு 2 மணி நேரம் மூடி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கோ, நல்லா பொங்கி வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கும். அப்போ இந்த நான் செய்கிறதுக்கு நல்ல அந்த பஞ்சு மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மாவை தூவிட்டு திருப்பி இருக்கா அதை வந்து உருட்டி ஒட்டாத மாதிரி அப்படியே உருட்டி எடுங்கோ. இந்த மாதிரி வடிவாக உருட்டி எடுங்கோ. எடுத்து போட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டை பிடிக்கணும். பக்கத்தில் ஒரு இந்த மாதிரி இது தட்டில் வந்து மாவை கொஞ்சம் பரப்பி போட்டு இப்போ வந்து உருண்டை பிடிப்போம். இந்த மாதிரி உருண்டை பூட்டி பாருங்க, இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிருவோம். பாருங்க, எல்லாத்தையும் வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்படி உருண்டை பிடிச்சி போட்டு மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் இப்படியே மூடி விடுவோம். இப்போ இஞ்சால வாங்குவோம், இறால் ரெடி பண்ணுவோம். இப்போ நான் வந்து இறால் வந்து பாருங்க 750 கிராம் இறால் எடுத்துருக்கிறேன். எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, ரம்பை, பெருஞ்சீரகம், வெந்தயம், மிளகு இடித்த அந்த மிளகாய், அரை குறையாக அடித்த மிளகாய், மற்றது உப்பு, மஞ்சத்தூள், பெருஞ்சீரகம், சீரகம், மிளகுத்தூள். இப்போ வந்து இறாலுக்கு வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு கரண்டி உப்பு, இதை போட்டு வடிவாக கிளறுங்க. இப்போ இஞ்சால வந்து 15 நிமிஷமாச்சு. நான் வந்து நான் செய்கிறதுக்கு அதை தட்டி எடுப்போம். இப்போ இந்த மாதிரி தட்டி எடுப்போம். பாருங்க, வடிவாக உருட்டி எடுக்கலாம். இந்த கட்டை இந்த மாதிரி கட்டை இருந்துச்சுன்னா உங்களுக்கு. இப்போ இஞ்சால வந்து இறாலை பொரிச்செடுப்போம். எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு ஓரளவு எண்ணெய் விட்டுட்டு இறாலை வந்து இந்த மாதிரி எடுப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் நான் செய்வோம். இப்போ அதுக்கு வந்து அந்த பாருங்க சீஸ் வந்து 3 சீஸ் வச்சுட்டு அது எல்லாத்தையும் இந்த மாதிரி பரப்பி போட்டு இப்போ மூடுவோம். பாருங்க, இந்த மாதிரி சுத்தவரை மூடிட்டு கொஞ்சம் இழுத்து போட்டு பிறகு வந்து ரவுண்டாக இப்படி வச்சுட்டு நடுவில் தப்பி சமமாக்கி போட்டு லேசாக கட்டையால் உருட்டி போட்டு இப்போ போட்டு எடுப்போம். அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விட்டுட்டு இங்கே இறாலும் வெந்தொன்றுக்கு பாருங்க, இறால் பொரியட்டும். இப்போ இந்த பாருங்க, இப்போ ரொட்டியை நல்லா கணக்கான சூட்டில் வருது. இறால் பொரிச்சு எடுத்தாச்சு. இறாலை பொரிச்சு எடுத்து அதில் வச்சுட்டு இப்போ ரொட்டியையும் பார்ப்போம். பாருங்க, இந்த அருமையாக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி எடுங்கோ. பாருங்க, சீஸ் உள்ள நல்லா இருக்குது, அருமையாக வந்திருக்கு. இப்போ மற்ற ரொட்டியையும் அதே மாதிரி செய்து செய்து ஒவ்வொன்றையும் போடுவோம். பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டு ஒவ்வொன்றையும் மாற்றி மாற்றி கரெக்டாக அந்த சூடை அளவான சூட்டில் விட்டு இப்படி எடுத்துருங்கோ. சீஸ் எல்லாம் உள்ளுக்க வெந்து அருமையாக இருக்கும். எல்லா ரொட்டியும் இப்படி தான் வரும். அதே மாதிரி பாருங்க, இந்த மறுபடி மற்றதை கொஞ்சம் உருட்டி எடுப்போம்.
இந்த மாதிரி என்ன சொன்னால் மாவு வந்து நல்லா புளிச்சு போய் வந்ததுனால இப்போ இந்த எடுத்து இது வந்து சும்மா வெறும் ரொட்டி செய்கிறேன். சீஸ் ரொட்டியும் செய்து வெறும் ரொட்டியும் செய்கிறேன். அப்போ ரெண்டையும் சாப்பிடலாம் தானே, கலந்து சாப்பிட்றோம் தானே. பான் மாதிரி நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்க, இதையும் இப்படி இந்த போட்டு எடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி அதையும் போட்டு எடுக்கலாம். இதில் பாருங்க, எண்ணெயை கொஞ்சம் விடுவோம். போட்டு பெருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, ரம்பை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு வடிவாக கிளறுங்கோ. இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து தேவையான அளவு உப்பு. நான் இந்த சின்ன கரண்டியாக 2 கரண்டி உப்பு போடுறேன். ஏன்னா இறாலுக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கனால உப்பை பார்த்து போடலாம். இப்போ உள்ளியையும் இஞ்சியையும் போட்டு கிளறுவோம். அதையும் வடிவாக கிளறி விடுங்கோ. இந்த மாதிரி ஓரளவு வந்து அப்படி இந்த மாதிரி வெந்து வந்தோன்னே பொரிச்சு வச்ச இறாலை போடுங்கோ. போட்டுட்டு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து கிளறுங்கோ. அப்போ தான் அந்த வெங்காயம் பாதி வெந்திருக்கிறதுனால அந்த இறாலிൻ്റെ. இப்போ ஒரு அரை கரண்டி கரம் மசாலா, அரை கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், இந்த சொர சொரப்பான மிளகாய் ஒரு கரண்டி, மல்லித்தூள் ஒரு கரண்டி எல்லாம் போட்டு வடிவாக கிளறி விடுங்கோ. இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. கிளறி போட்டு இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து அந்த கலருக்காக, அதோட வந்து சின்ன சீரகம் மிளகும் இடித்து வச்ச தூள் அது ஒரு கரண்டி. இப்போது ஓரளவு தண்ணி விடுங்க, கணக்காக விட தேவையில்லை. ஓரளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விடுங்கோ. இப்போ இதில் வந்து நான் வந்து சோளமாக வந்து ஒரு கரண்டி எடுத்து அதை தண்ணி விட்டு கரைச்சி, என்ன சொன்னால் அப்போ வந்து இந்த இது வந்து இறுகி வரும் அப்படியே. இப்போ வந்து அதை கிளறி போட்டு அந்த சோள மாவு தண்ணி அதில் விடுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இறுக்கமாக வரும். இதில் வந்து நான் ஒரு பாதி தேசிக்காய் புழிஞ்சு விட்றேன். அதையும் விட்டுட்டா எல்லாம் ரெடி. இந்த பாருங்க, அருமையான இறால் பொரிச்ச குழம்பு பிரட்டலும் சீஸ் நாணும் ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.